எல்லாம் வல்ல இறைவனை என் மன மொழிகளால் போற்றி வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவில் நான் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தொடர்ச்சியாக நம்ம 2024ஆம் ஆண்டு ஒவ்வொரு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். அதில் மேலே நம்மளுடைய டெஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த மூன்று ராசிகளுக்கான லிங்க் இருக்குது. அந்த ராசியினராக நீங்கள் இருந்தீங்கன்னா அப்படின்னா அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த காணொலியை நீங்கள் பாருங்கள். அதுக்கடுத்து நம்ம இப்போ பார்க்கக்கூடிய ராசி அப்படிங்கிறது வந்து கடகராசி. இந்த கடகராசி அப்படின்னாலே முதல்ல என்ன அப்படின்னா காலபுருஷனுடைய நாலாவது வீடு. காலபுருஷனுடைய நாலாவது வீடு பிடிவாத குணம் அதிகமாக உள்ள ராசியினர். பிடிவாத குணம் அதிகமாக உள்ள, ஏன்னா நாலுங்கிறதான் பிடிவாதம், நாலு என்பது பிடிவாதம். அப்ப இந்த காலபுருஷனுடைய நாலாவது வீட்டில் இருக்கக்கூடியவங்க முதல்ல என்ன அப்படின்னா நாலாவதா இருக்கக்கூடிய ராசியினர் அவங்க பிடிவாதம் என்பது இயற்கையாகவே அவர்களுடைய குணமாக இருக்கும். அவங்கள்ட்ட அதுலேயும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அவங்களுக்கு பலமா அமைஞ்சிருச்சு அப்படின்னா, ஜாதகத்துல ரொம்ப பலமா இருந்தது அப்படின்னா அவங்க எப்பயுமே தன்னிலையை விட்டு கீழே இறங்கி வரவே மாட்டாங்க. வரட்டு கௌரவம் பிடித்தவர்கள். பிடிவாதம் என்பது வரட்டு கௌரவம், வரட்டு கௌரவம் பிடித்தவர்களாக இருப்பாங்க. இங்க இருக்கக்கூடிய இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு வருட காலகட்டங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது. கேது என்பதற்கு நாம அதீதமாக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியிருக்கு நண்பர்களே. கேது என்பது என்னன்னா ஒரு மனிதன் வாழ்வில் ஏற்படக்கூடிய அத்தனை சங்கடங்களுக்கும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் அத்தனை வினைகளுக்கும் குறிகாட்டுபவர் யார் அப்படின்னா கேது மட்டுமே. இந்த காலகட்டத்தில் என்ன விதமான பிரச்சனையை சந்திப்பார்கள் அப்படின்னா மூன்றாம் இடம் தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூன்றாம் இடம் என்பதுனா அவங்க வந்து தவறா ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. கடகராசிக்காரங்களை பார்த்தீங்க அப்படின்னா தவறாக வந்து அவங்கள ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, ஏன்னா ஒருத்தர் வந்து ஒரு விளம்பரம் என்பது மூன்றாவது ராசி. அப்ப கேது இருந்தது அப்படின்னா அவர்கள் தங்களை வந்து ரொம்ப வெளிப்படுத்தணும்னு நினைப்பாங்க. ஆனா அதன் மூலியமாக முடியாது, தவறாக ப்ரொஜெக்ட் பண்ணப்படுவாங்க, தவறாக ப்ரொஜெக்ட் பண்ணப்படுவாங்க. அது மட்டுமல்லாமல் மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கேது, மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அவங்களுடைய முயற்சியை ரொம்ப சோதிச்சு பார்க்கும். நீங்க ரொம்ப will power உள்ள ஆள்களையுமே ஒரு அசைச்சு பார்க்கக்கூடிய தன்மை என்பது கேது. கேது எப்பயுமே பார்த்தீங்கன்னா உள்ளுணர்வு சக்தி. அவங்க உள்ளுணர்வுல இதை போய் செய்வோமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மனப்பதட்டம் என்பது கேது. அதே மாதிரி நரம்புகள் என்பது மூன்றாவது ராசி. நரம்புகள் என்றால் அப்ப கேது வந்து மூன்றாவது ராசியில இருந்து அவங்களுக்கு ஒரு வினையை கொடுத்தது அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான நரம்புகள் சம்பந்தமான பதட்டங்கள் அதிகமாகும், நரம்புகள் சம்பந்தமான பிரச்சனைகளை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மாதம், ஏப்ரல் 30, ஏப்ரல் மாசத்துல மேசத்தில் இருக்கக்கூடிய குரு ரிஷபத்துக்கு வர்றார். ரிஷபத்துக்கு வந்தார் அப்படின்னா கடகராசிக்கு 11ஆம் இடத்துல, கடகராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பார்வையிலால கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும், கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். கொஞ்சம் அவங்களுடைய அந்த முயற்சி ஸ்தானம், அவங்களுடைய குரு வந்து மூன்றாம் பார்வையாக பார்க்கறதுனால கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். ஆனா இதுலயும் ஒரு மைனஸ் இருக்குது.
இந்த விஷயத்துலையும் ஒரு மைனஸ் இருக்குது. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தை நீங்க ஒப்பிட்டு பார்க்கல அப்படின்னா அதனுடைய அளவு தான் அது வந்து ரொம்ப உயர்வானதா ரொம்ப குறைவானதா அப்படிங்கிறத நமக்கு நிர்ணயிக்குது. ஒரு விஷயத்தினுடைய அளவு. ஏன்னா ஒரு நல்ல தன்மை எடுத்து பாருங்க, ஒரு காய்ச்சலுக்குமே அதற்கு தகுந்தக்கூடிய ஆன்டிபயோட்டிக்கினுடைய அளவு தான் அந்த காய்ச்சலினுடைய வீரியத்தை எவ்வளவு விதமாக குறைக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய குரு, இங்க வரக்கூடிய குரு 11ஆம் இடத்துல வரக்கூடிய குரு அவர்களுக்கு மிக நல்லதான ஒரு வாய்ப்பை கொடுத்தாலும் இங்க இருக்கக்கூடிய சனி பகவான், அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அவங்கள ஒரு இடத்துக்கு முன்னேறி செல்வதற்கு நின்ன இடத்துல சைக்கிள் ஓட்டுறது சமங்க. வெரி பிராங்கா சொல்ல போனா நின்ன இடத்துல சைக்கிள், அவங்களுடைய எனர்ஜி என்பது மீண்டும் மீண்டும் அதை ஓடி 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 கடைசியில் வந்து அதை உருக்குலைய செய்யக்கூடிய தன்மையை இந்த இடத்துல கொடுக்கும். இந்த இடத்துல சனி வந்து இங்க வரையில சனியினுடைய பார்வையும் குரு மேல படும். ரெண்டு பேரும் சேர்ந்து விருச்சக ராசியை பார்க்கறதுனால இவங்களுடைய ஸ்தானத்திற்கு, அதாவது கடகராசிக்கு 5ஆம் வீட்டை வந்து குரு சனியினுடைய பார்வை இருக்கனால பூர்வீகம் சம்பந்தமான இடத்துக்கு ஒரு இடத்துக்கு அவங்க பயணமாவாங்க. பூர்வீக சம்பந்தமான ஒரு விஷயங்கள் நடக்கும். அதே போல 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுனால உடன் பிறப்புகளால் ஒரு வாய்தா, உடன் பிறப்புகளால் ஒரு கேஸு, உடன் பிறப்புக்கு மூலியமா ஒரு ஜாமீன் போட்டோ அதற்கு ஏதாவது ஜாமீன் ஏற்றுக்கிட்டாலும் ஒரு பிரச்சனை ஏற்படக்கூடிய காலகட்டம். 3ஆம் இடம் என்பது உடன் பிறப்புகளை சொல்லக்கூடியது. அப்ப அதன் மூலமாக அதே போல 3ஆம் இடத்துல கேது வருது அப்படின்னா மாமனார், 3ஆம் இடம் என்பது மாமனார், மாமனாருடைய உடல்நிலை பாதிப்படையும். மாமனாருடைய உடல்நிலை பாதிப்படையும். மாமன்மார்கள், மாமன் உறவு முறையில் இருக்கக்கூடியவங்களுடைய உடல்நிலை பாதிப்படையக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதுல வந்து ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அதுக்கப்புறம் இங்க இருக்கக்கூடிய 3 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, இந்த 9ல ராகு இருக்கிறது, 9ல ராகு இருக்கிறது, 8ல வந்து சனி இருக்குது அப்படின்னா இந்த காலத்துல குலதெய்வத்துக்கு ஏதாவது நேர்த்திக்கடன் இருந்தால் நேர்த்திக்கடனை நிறைவேற்றுவாங்க. ஒரு மலை சார்ந்த பிரதேசத்துக்கு, ஒரு மலை சார்ந்த இடங்களுக்கு பயணமாகணும். ஒரு மலை சார்ந்த இடத்துக்கு, ஒரு காட்டில் இருக்கக்கூடிய தெய்வத்திற்கு, ஒரு உக்கிர தெய்வத்திற்கு ஒரு வேண்டுதல் வச்சுக்குவாங்க. ஒரு உக்கிரமான தெய்வத்துக்கு ஒரு வேண்டுதல் வச்சு அந்த வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய தன்மை இந்த காலத்துல உண்டு. இந்த காலத்துல உண்டு. இந்த ராசியினர் பெரும்பாலும் நல்லா பார்த்துக்கோங்க, இந்த கடகராசியில பெரும்பாலும் அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா முயற்சியை விடவே கூடாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த முயற்சியை அவங்க செயல்படுத்திட்டே இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. குழந்தைகள் வழியில, அதுவும் மூத்த குழந்தை வழியில ரொம்ப கவனம் எடுத்து செய்யணும். ரொம்ப கவனம் எடுத்து இருக்கணும். அவங்களுக்கு சனி குருவினுடைய பார்வை குழந்தை ஸ்தானத்தின் மேல் பட்டாலும் பாதகம் வரும். ஆனால் அந்த பாதகம் இவர்களுக்கு சாதகமாக முடிய ஆரம்பிக்கும். காலில் வந்து பிரச்சனைகள், அந்த குழந்தைகள் வந்து அந்த கடகராசினுடைய குழந்தைகள், கடகராசினருடைய குழந்தைகளுக்கு கால் சம்பந்தமான விஷயத்துல ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இறப்பை, இந்த சம்பந்தமான விஷயங்கள், அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்து கொஞ்சம் கேரிங் பண்ணி கொடுங்க. இல்லை அப்படின்னா அது பிரச்சனையாகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. இவங்க முழுக்க முழுக்க வழிபாடு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கடகராசினர் எப்பயுமே அம்மன் வழிபாடை பிரதானமாக மேற்கொள்வதும், அம்மன் கோயிலுக்கு மாலை போட்டு போகிறதும், அம்மன் கோயிலுக்கு விரதம் இருப்பதும், அம்மன் கோயிலில் வந்து அன்னதானங்கள் பண்ணுவதும், அம்மன் கோயிலில் வந்து ஒரு நல்ல விசேஷமான காரியங்களை அவங்க செஞ்சு கொடுக்குறதும், எப்பயுமே அம்மன் சார்ந்த வழிபாடுகள் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பை தரும், ரொம்ப சிறப்பை தரும். அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பார்த்து அந்த தசாபுத்தி அவங்களுக்கு கன்னியிலிருந்து நடத்துதா மீனத்திலிருந்து நடத்துதா அப்படிங்கிறதையும் கவனம் வச்சு, அல்லது கும்பத்துல நடக்குதான்னு பாருங்க. என்ன கிரக தசாபுத்தி நடக்குதோ அந்த கிரகம் இந்த கட்டத்துல எங்க இருக்குன்னு பார்த்து அது சார்ந்த பலன்களும் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். உங்க எப்பயுமே உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து அதை வந்து கோச்சார கிரகங்களோடையும் இந்த பேச்சு கிரகங்களோடையும் நீங்க வச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முழுமையான பலன்கள் கிடைக்கும். நன்றி. மீண்டும் அடுத்த ராசியில் சந்திக்கலாம்.